வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்ன ஸ்ரீ காளியம்மனையை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமனுங்க. இன்னைக்கு நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல சனி பகவானோட வக்ர பயிற்சி பார்க்க போறாங்க. இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாசம் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அதாவது வர்ற ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இவர் வந்து வக்ரகதியில இருக்க போறாருங்க. அப்படி ஒரு வக்ரகதியில இருக்கும்போது பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னக்காரங்க என்ன நட்பு என்ன கெடுமன்னு கொடுக்க போறோமோ தெளிவா பார்த்துட்டு வருவாங்க. நம்ம இதுல பாத்தீங்கன்னா ஒரு ராசி கட்டம் போட்டு அந்த ராசி கட்டத்துல சனி பகவான் நம்ம நிப்பாட்டி அவரோட பார்வைகள் அவரோட இருக்க நிலைகள் எப்படி வந்து ஒரு ஜாதக ரீதியில நமக்கு வந்து இம்பாக்ட் பண்ண நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நமக்கு ஆதரவு கொடுங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் பார்த்துட்டு வருவாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா வந்து நம்ம இந்த ஜோதிடங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அங்கம், உங்களோட லைஃப் கிடையாது, உங்களோட லைஃப்ல ஒரு பகுதி, பார்ட் ஆஃப். ஏன் நான் சொல்றேன்னா இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கவும் உதவிகரமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து நீங்க உங்களை தற்காத்து கொள்ளவும் இது ஒரு துணையா இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காணொலியை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்ப நீங்க தெரிஞ்ச விஷயத்த உங்க மூலியம் உங்க ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம போயிட்டு தெளிவா இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி என்னென்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு வருவோங்க. தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு இந்த சனியோட வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் சார்? ஃபர்ஸ்ட் சந்திரன் லக்னம் பாவம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இப்போ இந்த தனுசு ராசிக்கு இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா ரெண்டு மூணுக்கு அதிபதி சனி பகவான். இந்த ரெண்டு மூணுக்கு அதிபதி வந்து ஆட்சியாகி வக்ரமாயிருக்கார். அதே மாதிரி உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். எப்படி சார்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ குருவோட அந்த நமக்கு வந்து அந்த ஒரு பவர் வந்து அந்த அளவு இல்லை. ஏன்னா வந்து இவர் நோய் நொடி பிணி பீடை கடன் அந்த இடத்துல போயிட்டு ஒரு ராசி அதிபதி லக்னாதிபதி மறைஞ்சிருக்கார். சரி, பொதுவா இந்த சனியோட இந்த வக்ர பேச்சு இந்த தனுசு ராசி தனுசு நண்பர்களுக்கு எப்படி சார் இருக்கும்னா அந்த அளவு ஃபேவரா நம்ம எதிர்பார்க்க முடியாது சார். ஏன் அப்படி சொல்றேன்னா பொதுவா ஆறு எட்டு பன்னெண்டு மூணு, அதாவது எப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டு பொது மறைவு, அது அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு. ஏன்னா மூணுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிப்டி பர்சன்ட் மறைவு சார்ந்து எடுத்துருவோம் நம்ம. அப்போ சனி பகவான் மறைவு ஸ்தானத்துல இருந்து அவர் வந்து நமக்கு வந்து வக்ரமாகிறாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட, இந்த இடத்துல இவர் பாத்தீங்கன்னா அடுத்தபடியா ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு பகவான், குரு பகவான், கேது பகவான் இவங்க எல்லாத்தையும் நம்ம வச்சு ஓவரா பாயிண்ட் எடுக்கும் போது சனி வக்ரத்தை போது அந்த அளவு பெருசா இருக்குங்க எடுத்துக்க தேவையில்லை. இருந்தாலும் சனியோட பார்வை குருவோட பார்வை என்ன சார் பண்ணணும்னா, இந்த சனி பகவான் வக்ர பயிற்சி காலகட்டத்துல ரெண்டு மூணுக்கு அதிபதி இவர் தாங்கும் போது திடீர் கல்யாணத்தை எப்படி கொடுத்துவார் சார். என்ன திடீர் கல்யாணம்னா, குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துல இருக்கு. அடுத்தபடியா இந்த சனிங்கிறது ரெண்டாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. உங்களுடைய குடும்பாதிபதி அவர் தான், குடும்பஸ்தானத்துக்கு இவர் தான் சனி பகவான் தான் வர்றாரு இல்லையா? அப்ப இவர் வந்து இங்க வந்து வக்ரமாகும் போது என்ன பண்றாருன்னா, ரொம்ப காலமா லவ்ல இருப்பீங்க, இல்ல ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. டக்குன்னு நம்ம வீட்டுல பேசுவோம் எண்ணம் வரும், வீட்டுல பேசுவீங்க, வீட்டுலயும் ஒத்துப்பாங்க, டக்குன்னு கல்யாணம் முடிச்சிடும். இல்ல வரன் பாத்துக்கிட்டே ரொம்ப காலமா வரன் பார்த்துட்டு இருப்போம், வரன் கிடைக்காம இருக்கும், டக்குன்னு வரன் கிடைச்சி கல்யாணம் ஆயிடும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி வக்ரமா வேகம் எடுக்கிறார், ஸ்பீடு சடனா அந்த ஒரு வே மிக வேகமா என்ன பண்ணுவார்னா நமக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. ஏன்னா பக்கத்திலேயே ராகு வேற உட்காந்துருக்காரு இல்லையா? வேகம், இவரும் வேகமா கூட வேகத்தை இன்னொருத்த கூட உட்காந்துட்டாங்க போது வேக வேகமா நடந்துரும். அதே மாதிரி உங்களோட என்ன சிந்தனைகள்ல வேகம் அதிகரிக்குங்க, உடல்ல இயக்கமும் வேகமா இருக்கும். இது வரைக்கும் டல்லா இருந்திருப்பீங்க, ஒரு டல்லா ஃபீல் பண்றது நீங்கெல்லாம் இந்த சனி வக்ரபீஜ காலத்துல வேகமா ஆயிடுவீங்க, உடம்பு வேகமா செயல்படும், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். ஸோ அப்படி வேகமா செயல்படும் போது உடல்ல வந்து நமக்கு தொய்வு, உடல் சோர்வு, உடல்ல வந்து பாத்தீங்கன்னா உடல் உபாதை ஏற்படுத்துவாங்க. அப்போ உடல்ல கவ உடல் நடந்த கவனமா இருங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த காலகட்டத்துல உடல் நலன் ரொம்ப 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 கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். எண்ணம், இயக்கம், இது ரெண்டுமே உங்களுக்கு கரெக்டா வச்சுக்கணும். நீங்க இந்த காலகட்டத்துல இந்த சனியோட பார்வை என்ன சார் பண்ணும்? சனியோட பார்வை மூணு மூன்றாம் பார்வை அஞ்சாம் இடத்துல விழுதுங்க. இந்த அஞ்சாம் இடம் என்ன? உங்களோட சிந்தனை இல்லையா? உங்களோட எண்ணங்கள் இல்லையா? உங்களோட வந்து அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லுவோம், நம்மளோட குலதெய்வ சைடு அந்த பக்கம் எடுத்து பார்க்கும்போது சனி இங்க பாக்குறாருன்னா ஒரு சிலருக்கு குலதெய்வ கோயில போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வர அமைப்பை இவர் ஏற்படுத்தும். சடனா நல்ல ஏதோ ஒரு தாட் பேசிட்டு இருப்பீங்க, டக்குன்னு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனா என்ன ஆகும்? டக்குனு வீடு எல்லாரும் நம்ம போயிட்டு வந்துடலாம் குலதெய்வ கோயிலுக்கு, டக்குன்னு போயிட்டு குலதெய்வ வழிபாடு பண்ற ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியா குழந்தைகள் வகையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றங்கள் அனுகூலமா இருக்கும். உங்க பையனுக்கு வேலை இல்லாம இருக்கலாம், இந்த காலத்துல வேலை வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து உங்க குழந்தைகள் வந்து படிப்பு செலவுக்கான பண வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இது ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கான்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்தபடி இவரோட பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துல விழுந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு உங்க அப்பாவுக்கு இருந்த பிரச்சனைகள், உங்க அப்பாவுக்கு இருந்த கஷ்டங்கள் எல்லாம் இப்ப குறைக்க போகுது. புரியுதா? சிலருக்கு பாத்தீங்கன்னா தந்தை வந்து உடல்நல குறைவுல இருப்பார், ஆரோக்கிய குறைவு இருந்தவங்களுக்கு இப்ப ஆரோக்கியத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்துற அமைப்பு இருக்கு. அடுத்தபடியா வந்து பார்த்தோம்னா வந்து இவரோட பார்வை பலன் வந்து பன்னெண்டாம் இடத்துல விடுது இல்லையா? உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், உடல்ல இருந்த உடல் நல குறைகள் எல்லாத்தையுமே இவர் வந்து இப்ப நிவர்த்தி பண்ண போறாரு. பட் ஆனா அதிகமா எடுக்காதீங்க. ஏன் நான் சொல்றேன்னா, மூன்றாம் இடம் மறைவு, மறைவு சார்ந்த கிரகம் வந்து அந்த அளவுக்கு கொடுக்குமா கிடையாது. ஒரு பிப்டி பர்சன்டேஜ் அவ்வளவுதான், ஃபுல்லா கொடுக்க போறது கிடையாது. மூன்றாம் இடத்துல போயிட்டு அவர் வந்து ஆட்சியாகி வைக்கிற போது நம்ம வந்து அவ்வளவு ஃபேவர் கிடையாது. ஏன்னா ஏனைய கிரகமும் பார்க்கணும் இல்லையா? இதுல ஒன்னே ஒண்ணு என்ன, திருமணம் புரியுதா சடனா ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏதோ சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்கும். மன குழப்பங்கள், மன கஷ்டங்கள், மன எண்ண ஓட்டங்கள் மிகுதியாக இருக்கும். கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்தவங்க என்ன பண்ணுங்க, இந்த காலகட்டத்துல அர்த்த நாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. புரியுதா? அர்த்த நாரீஸ்வரர் சிவன், சிவன் சக்தி, அதாவது பார்வதி சிவனை வழிபாடு பண்ணுங்க இந்த காலகட்டத்துல. ஏன்னா உங்களுக்கு மன அமைதி அவர் தான் கொடுப்பார். ஏன்னா மனதுக்கு காலத்துன்னு வரும்போது அங்க சந்திரன் தான் வருவார். புரியுதா? அப்போ சந்திரனுக்கு பார்வதி அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, சிவன் வழிபாடு பண்ணுங்க. இந்த காலகட்டத்துங்கும் போது உங்களுக்கு இந்த காலகட்டத்தை உங்களுக்கு இன்னும் ஒரு மன அமைதியை நல்லா கொடுக்கும். உங்களோட சிந்தனைகள், இயக்கங்கள் நன்றாக அமைய இந்த சிவன் வழிபாடு நன்றாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. இந்த காலகட்டத்துல என்ன பண்ணுங்கன்னா அன்னதானம் கொடுங்க. உடல் ஊனமுற்ற அன்னதானம் கொடுங்க இந்த காலகட்டத்துல. அதாவது நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், எதிலும் கவனமா இருங்க, சிந்திச்சு செயல்படுங்க. ஏன் நான் சொல்றேன்னா உடல் ஆரோக்கியம் கவனமா வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தை பாத்தீங்கன்னா ஒரு இன்னொரு ஆதாயம் இருக்கு. ஏன் நான் சொல்றேன்னா இங்க ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். புரியுதா இல்லையா? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எப்பயோ கொடுத்த காசு, எப்பயோ இன்வெஸ்ட் பண்ணது, அது உங்களுக்கு திரும்பி இப்போ ரிட்டர்ன் வர்றதுக்கான அமைப்பு இருக்கு. உங்ககிட்ட கடன் வாங்கியிருப்பாங்க, தலைமறை கூட ஆயிருக்கலாம். அவங்க திருப்பி வந்து இருந்தாங்கன்னா வெளிநாடு போயிருந்தா காசை வச்சுக்கோங்க, திருப்பி வர வாய்ப்பு இருக்கு. புரியுதா இல்லையா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவு எல்லாம் நீங்க குடும்பத்தை புத்துணர்வு நிகழ்ற வாய்ப்பு நிறையவே இருக்கு இந்த காலகட்டத்துலங்கும் போது இந்த காலகட்டத்தை சிந்திச்சு செயல்படுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கு இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் பாருங்க. இந்த சனி பகவானோட இந்த வக்ர பயிற்சி பலனை எப்படி சார் எனக்கு மேட்ச் பண்ணி பார்க்கணும்னா, உங்களோட சுய ஜாதகத்துல உங்களோட லக்னம் எங்க இருக்குன்னு பாருங்க. உங்க லக்னத்துக்கு சனி பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. அவர் வந்து சுபர் வீட்டுல இருக்காரா அசுபர் வீட்டுல இருக்கான்னு பாருங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி நடப்புல சனி பகவானோட தசா நடக்குதான்னு பாருங்க. ஏன்னா சனி பகவானோட தசை நடக்கும் போது ஒரு இன்ஃபுளுயன்ஸ் அதிகமா இருக்கும். அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு எந்த இடத்துல பிறக்கும் போது இருக்காரு, லாப வீட்டுல இருக்காரா இல்ல வந்து அசுபர் வீட்டுல இருக்காரா, நமக்கு வந்து சனி வந்து எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரான்னு பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சனியோட வலிமை நீங்க தெரிஞ்சுக்கணும். சனி நல்லா வலிமையா இருக்காரு உங்க ஜாதகத்துலனா கண்டிப்பா இன்ஃபுளுயன்ஸ் இருக்கும். அதே மாதிரி சனி வந்து ரொம்ப கெட்டு போயிருக்காங்கன்னா பாவ வகையில் நமக்கு வந்து கெடு பலன்கள் அதிகமா இருக்குங்கிறது நியதி. அப்படி இருக்கும்போது இந்த பயிற்சி பலனை வந்து உங்களோட ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் மேட்ச் பண்ணி பாருங்க. உங்க ராசிக்கும் உங்க லக்னத்துக்கும் எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்க. அப்ப உங்களுக்கு தெளிவா புரிதல் இருக்குங்க. அதே மாதிரி இப்போ சனி பகவானோட தசா நடக்குது ஒருத்தருக்குன்னா இது ஒரு இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கும்.
எப்படி சார் இருக்கும்னா ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் இருக்கும். சனியோட புத்தி நடக்குதுன்னா ஒரு புத்தில சனி இல்லையா, அப்ப என்ன பண்ணும், ஒரு பத்துல இருந்து இருபது வரைக்கும் இருக்கும். சார் எனக்கு வந்து சனி மகா தசையும் இல்லை, சனியோட புத்தியும் எனக்கு நடக்கல, சனியோட அந்தாரம் நடக்குது சார் எனக்குன்னா புத்திக்குள்ள அந்தாரம் இருக்கும். சோ அப்போ ஒரு அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் இந்த வக்கரகதியில உங்களுக்கு அந்த மாற்றங்கள் இருக்குங்க. பொதுவா இந்த சனிங்கிறது பாத்தீங்கன்னா விதியை கொடுக்கக்கூடிய விதி கரகம்னு சொல்லுவாங்க, கர்ம காரகம்னு சொல்லுவாங்க இவரை. சோ ஒரு மனிதன் எப்படி வேலை செய்ய போறான், எப்படி ஜீவனம் பண்ண போறான், அவன் வந்து என்ன மாதிரி வாழ்க்கை முறையை வாழ போறான்னு சொல்லக்கூடிய சனி பகவான். உங்களோட ஜாதகத்தை சனி நல்லா இருக்குன்னா அவரை வந்து நல்ல நல்லா வச்சிருவார். புரியுதுங்களா? இப்போ உடனே கேட்பீங்க, சார் எனக்கு வந்து இந்த வக்கர பயிற்சியில நான் வந்து திருநள்ளாறு போய் வழிபடலாமா சார்? நான் அதாவது சனி வந்து சுபரா இருக்கு, இந்த சுபர் பார்வையில பார்த்துட்டு இருக்காருன்னா தாராளமா வழிபாடு பண்ணலாம். பட் ஆனா சனி வந்து கெட் சில அமைப்புல கெட்டு போயிருக்கும், சில கெடுதல் பண்ற நிலையில இருப்பார், வக்கர பார்வையில இருப்பார், மோசமான பார்வைகள் விழும். அப்படி இருக்க நீங்க சனி பகவான் நேர வழிபாடு பண்றது இந்த காலம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி பரிகாரம்னு எடுத்து பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல என்ன சார் நான் பண்ணணும்னா சனிக்கு உகந்த எள் தானமும் அல்லது எள் எண்ணெய் தானமும் கொடுங்க. எள் தானம் கொடுக்கலாம், எள் எண்ணெய் நல்லெண்ணெய் அது வாங்கி தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கை கால் முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. சனிக்கு பாத்தீங்கன்னா ஒருத்த கால் கிடையாதுங்கிறது ஐதீகம். அப்போ கால் இல்லாத காலை இழந்த ஒரு நபருக்கு நீங்க உதவிக்காரன் நீட்டுறீங்கன்னா சனியோட கெடுபலன் ஃபர்ஸ்ட் குறைக்கப்படும். புரியுதுங்களா? சனியோட அந்த இரக்கம் உங்க மேலப்படும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வயதுல முதியோர் இருக்காங்க இல்லையா, வயதுல முதியோருக்கு நம்ம செய்யக்கூடிய பணி, செய்யக்கூடிய தொண்டு இந்த சனியோட கெடுபலன் கெடுபார்வை குறைக்கும். புரியுதுங்களா? அப்போ வயதுல முதியோருக்கு உதவி பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி கை கால் இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, எல்தானம் பண்ணுங்க. இந்த வக்ர சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல பயிற்சி அமையும்னு சொல்லி நான் என்னோட காளியம்மன் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்க நான் காளியம்மன் பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லி நான் உங்களை வேற ஒரு காணொலியில சந்திக்க நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ரகுராமன். நன்றி, வணக்கம்.